வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வாங்க Jaya Jaya's கிச்சனில் சூப்பரான ஸ்வீட் பார்க்க போகிறேங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸ்வீட் சாப்பிடோன்னு இருந்தால் ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதுங்க, இந்த ஸ்வீட் கடகடன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ ஒரு சலடி எடுத்துக்கலாங்க. அதில் வந்து நான் வந்து ஒயிட் கலர் கிளாத் வந்து போட்டிருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு நம்ம தயிர் சேர்த்திப்போம். தயிர் சேர்த்திட்டு நல்லா வந்து அந்த கிளாத்தை வந்து ரவுண்டு கூட்டி எடுத்து நல்லா பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி பிழியும் போது அதில் இருக்கிற தண்ணி எல்லாமே வந்துட்டு வடிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து இது மேலே வந்து ஒரு வெயிட் வச்சுக்கலாங்க. தண்ணி ஒரு பாத்திரத்துலையோ இல்லை இடிக்கிற கல் அந்த மாதிரி ஏதோ ஒன்று வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து பார்த்தோம்னா சூப்பராக அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடிஞ்சு நமக்கு இந்த மாதிரி தயிர் வந்து நல்லா கெட்டியாக கிடைக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நல்லா பட்டர் மாதிரி இருக்கும் சூப்பராக. இது மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பவுலில் போட்டுட்டு நல்லா வந்துட்டு ஸ்பூனோ இல்லை வேறு ஏதாச்சும் வச்சு விஸ்கோ அந்த மாதிரி வச்சுட்டு நல்லா ஒரு முறை வந்து கலந்து விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் நம்ம அடித்து எடுத்தோம்னா நல்லா க்ரீமியாக கிடச்சிரும். நல்லா சாஃப்டாக இருக்குங்க, வெண்ணெய் மாதிரி. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம எந்த கப்பில் ஒரு கப்பு தயிர் எடுத்தோமோ அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு கண்டன்ஸ் மில்க் வந்து நம்ம சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா வந்து கலந்து விட்டு எடுத்துக்கலாம். ஒரு 2-3 ஏலக்காய் வந்துட்டு நான் இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திப்போம். இல்லைனா சர்க்கரையில் கூட நம்ம ஏலக்காய் போட்டு பவுட்ரு பண்ணி சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இந்த கிண்ணத்துக்கு வந்து பட்டர் தடவி வச்சுருக்கேன். இல்லை பட்டர் ஷீட் இருந்தாலும் பட்டர் ஷீட் போட்டுக்கலாங்க, அதுவும் டக்குன்னு வந்துடும். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருந்ததை வந்து இந்த பவுலில் வந்து ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு கிண்ணத்தில் வந்து நான் தண்ணி ஊற்றிட்டு அதில் வந்து ஒரு ஸ்டாண்டு போட்டு அதுக்கு மேலே நம்ம கலந்து வச்சுருந்த இதை எடுத்து வச்சுக்கலாங்க, இந்த தயிரோட லிக்விடை. அதுக்கப்புறமா நம்ம வந்து மூடியை போட்டு மறுபடியும் அதுக்கு மேலே நான் இட்லி பாத்திரத்தோட மூடி வந்து மூடி வச்சு கரெக்டாக 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம எடுத்து பார்த்தோம்னா சூப்பராக வெந்து வந்திருக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு பிளேட் எடுத்துங்க, அப்படியே கவுத்தி அதுக்கப்புறம் அது மேலே ஒரு 2 தட்டு தட்டி எடுத்தோம்னா சூப்பரான தயிர் வச்சு ஸ்வீட் ரெடி ஆயிருங்க. மெயினாக தயிர் வந்து புளிப்பு இல்லாமல் இருக்கும்னு அது பார்த்துக்குங்க. ஆனால் டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு 1 மணி நேரம் கழித்து எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக சில்லுன்னு ஐஸ்கிரீம் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.